மனதை சுகமாக வைத்திருக்கும் கலை, The art of keeping happy and contented. தன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது கூட ஒரு பெரிய கலையாகும். விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரே எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னை திருப்திகரமாக வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யாராவது கொஞ்சம் விரும்பத்தகாத வகையில் நடந்து கொண்டால் எரிச்சல் உண்டாகிறது. ஏதேனும் விரும்பிய பொருள் குறைந்துவிட்டால் அதிருப்தி உண்டாகிறது. யாராவது தவறுதலாக ஏதேனும் நாகரீகமற்ற வார்த்தையை சொல்லிவிட்டால் மனநிலை மோசமாகி விடுகிறது. ஏதேனும் விருப்பமற்ற நிகழ்வு நடந்துவிட்டால் மனதில் துக்கமடைந்து அங்கலாய்ப்பு வருகிறது. பெரும்பாலும் எல்லோருமே இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் யோகமானது அப்படிப்பட்ட ஒரு கலையாக இருக்கிறது. அதனை திறமையாக தனதாக்கிக் கொள்வதன் மூலம் மனிதன் வியாதியிலும், பிரியமான நண்பரின் மரணத்திலும், வியாபாரத்தில் ஏதேனும் நஷ்டம் ஏற்பட்ட போதிலும், மற்ற எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட உறுதியாக, அதாவது மலர்ந்த நிலையில் இருக்க முடியும். எனவே தான் இகழ் புகழ், மான அவமானம், இலாபம் நஷ்டம் முதலிய யாவற்றிலும் ஒரே மனநிலையில் இருப்பவரே யோகி எனச் சொல்லப்படுகிறது. யார் தனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதில்லையோ, அதாவது அதிக நாட்கள் துன்பத்திலும் வெகு சில நாட்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட மனித வாழ்வு எந்த வேலைக்கு உதவும்? அவரது வாழ்வு அவருக்கே ஒரு சுமையாக அமைந்து விடுகிறது. அதனால் அவர் ஒரு கழுதையைப் போல அதை தாங்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி கழுதையின் மீது பொற்காசுகளின் மூட்டையை ஏற்றிவிட்டாலும் அந்த கழுதைக்கு அதன் மதிப்பு தெரியாததாலும் அதை பயன்படுத்த முடியாததாலும் அதனை பாரமாக கருதி தன் முதுகில் சுமந்து செல்கிறதோ, அதைப் போலவே வாழ்க்கை என்ற விலை மதிக்க முடியாத செல்வத்தின் மூலம் ஈடு இணையற்ற ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கு பதிலாக அதை கீழே தள்ளி சுடுகாடு வரை இழுத்துச் செல்லக்கூடிய மனிதருக்கும் அப்படிப்பட்ட நிலையே ஏற்படுகிறது. பார்க்கப்போனால் தனது மனதை சுகமான நிலையில் இருக்கச் செய்வதற்கு, அதாவது எப்போதும் மகிழ்ச்சியுடையதாக இருக்கச் செய்வதற்கு மனிதனிடம் முக்கியமாக ஆறு விஷயங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, எதையும் ஞானத்தின் அடிப்படையில் பார்ப்பது. நிர்ட பிறரை பாராமல் எப்போதும் தன்னிலையை காப்பதோடு சிக்கலான சூழ்நிலைகளிலும் தனது நிலையை சரியாக வைத்திருப்பதற்கான இலட்சியம் கொள்வது.
பனின தீமை செய்பவருக்கும் நன்மையே செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடன் இருப்பது. நான்கு இந்த உலக நிகழ்வுகள் எல்லாம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டபடி நடக்கிற நாடகம் என ஏற்று அதில் வருகிற ஒவ்வொரு காட்சியையும் விதி அல்லது நடக்க வேண்டியது அல்லது தனது முன்வினை பயன் என அறிந்து காமக்கணக்கை முடித்து கொண்டிருக்கிறோம் என ஏற்றுக்கொள்வது. ஐந்து சாட்சியாக இருந்து அனைத்தையும் பார்ப்பது. ஆறு இந்த உலகத்தை கதம்ப மரமாக வரைட்டி ட்ரீ கருதி அதன் சதோ ரஜோ மற்றும் தமோ நிலையை அறிந்து விபரீத சிந்தனையுடைய மனிதர்கள் மீதும் வெறுப்படையாமல் இருப்பது. எதுவரை மனிதனிடத்தில் சரியான நோக்கமில்லையோ, ரைட் ஆட்டிடியூட், அதுவரை அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பது தெளிவு. இப்போது யோகி மட்டுமே தனது யோகக்கலையின் ஆதாரத்தில் பூரண பார்வை உடையவராக இருக்க முடியும். உடலில் வியாதி வருமானால் இதனால் முன்வினையின் சுமை குறைகிறது என அறிந்து கொள்கிறார். நண்பர் யாரேனும் மரணத்தை தழுவினால் இந்த நாடகத்தில் அவரது பாகம் முடிந்துவிட்டது என சொல்கிறார். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் முன்வினையின்படி எது நடக்க வேண்டுமோ அது நடந்துவிட்டது என்று தன்னை தேற்றிக் கொள்கிறார். யாராவது அவமரியாதை ஏற்படும்படி பேசினாலும் அவர் தனது மனநிலையை சரியான நிலையில் வைத்திருக்கிறார். உன்னை நீ சரியாக பார்த்து கொண்டால் மற்றவர் என்ன செய்ய முடியும்? உன் மூடையிடையை நீ சரியாக பார்த்து கொண்டால் திருடர்கள் என்ன செய்ய முடியும் என அதற்கொரு பழமொழி கூட இருக்கிறது. எனவே யோகத்தின் மூலமாகவே மனிதர்கள் இந்த கலையில் வெற்றி வாகை சூட முடியும். வேறு எந்த வழியும் இல்லை என்பது தெளிவாகிறது. ஓம் சாந்தி.